நிறைய பேருக்கு ஒரு பிரபலமா தெரிஞ்ச ஒரு செக்ஷன்னா ஃபோர் டுவெண்ட்டி Cheating Case, அதுவுமே கூகுள் படி பார்த்தா வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் இருக்கு. அப்புறம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய ஹராஸ்மெண்ட்லாம் நடக்குது, ரேப் நடக்குது, அது எல்லாமே வந்து நான் பெயிலபிள் செக்ஷன்னு கூகுள் பண்ணாலே காட்டுது. ஆனா அவங்களுக்கு பெயில் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஏன் சார் அதை நான் பெயிலபிள் செக்ஷன்னு சொல்றாங்க?
அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன் அப்படின்னா அது அஃபென்ஸ் வந்து சீரியஸ் இன் நேச்சர்னு அர்த்தம். ரேப்பு ரேப்னு சொல்லும்போது கேட்கும் போதே கோவம் வருது இல்லை, அப்போ அதெல்லாம் சீரியஸ் இன் நேச்சர். ஸோ அதனால தான் அதை நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்ன்னும் போது உடனே வந்து அரெஸ்ட் செய்யப்படுவாங்க.
ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு அஞ்சு வயசு குழந்தைய ரேப் பண்ணி கொலையே பண்ணிட்டாரு. அவருக்கு பெயில் கொடுக்குறாங்க. அந்த குற்றவாளி வெளியில வந்து அவருடைய அம்மாவையே பணத்துக்காக ஜுவல்ஸ் அவங்க கொடுக்கலன்னு சொன்னதுக்காக மறுபடியும் ஒரு குற்றம் தான் இழைக்கிறாரு. ஒரு குற்றவாளி வெளியில வந்து புத்தரா ஒன்னும் திருந்தி வந்துடல, நாட்டுக்கு ஒன்றும் சேவை செய்யல, மிலிட்ரிக்கு ஒன்றும் போயிடல.
குற்றத்தோட தீவிரத்தை கன்சிடர் பண்ணி முன்ன மாதிரி இப்போ பெயில் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன விட இப்போ வந்து பெயில்னா நீங்கள் அந்த மாதிரி தீவிரமான குற்றங்களுக்கு பெயிலே கொடுக்கப்படுறது இல்லை.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு சட்ட ரீதியான நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கும். அந்த சந்தேகங்கள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் விஜய் அவர்கள் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. வணக்கம் சார். சார், நிறைய செக்ஷன்ஸ் வந்து பார்க்குறோம். நான் பெயிலபிள் செக்ஷன் சொல்லிட்டு ஒரு சில செக்ஷன்ஸ் சொல்றாங்க. இப்போ வந்து ஃபார் நிறைய பேருக்கு ஒரு பிரபலமா தெரிஞ்ச ஒரு செக்ஷன்னா ஃபோர் டுவெண்ட்டி Cheating Case, அதுவுமே கூகுள் படி பார்த்தா வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் இருக்கு. அப்புறம் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய ஹராஸ்மெண்ட்லாம் நடக்குது, ரேப் நடக்குது, அது எல்லாமே வந்து நான் பெயிலபிள் செக்ஷன்னு கூகுள் பண்ணாலே காட்டுது. ஆனா அவங்களுக்கு பெயில் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஏன் சார் அதை நான் பெயிலபிள் செக்ஷன்னு சொல்றாங்க?
அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன் அப்படின்னா அது அஃபென்ஸ் வந்து சீரியஸ் இன் நேச்சர்னு அர்த்தம்.
ம் ம் ம்
இந்த செக்ஷனுக்கு உடனே வந்து போலீஸ் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கான அஃபென்ஸ் தான் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்.
ஓகே.
அதை அரெஸ்ட் பண்ணி உடனே வந்து கொண்டு போய் கோர்ட்டில் நி நிற்க வச்சு அவங்க இப்போ எஃப்ஐஆர் பதிவு செய்து மேஜிஸ்ட்ரேட் மாதிரி நிற்க வச்சு உடனே வந்து அவங்கள ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் ரிமாண்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர் பெயில் போடலாம், பிணை போடலாம் அப்படின்றது அவருக்கு கூட கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை.
ம் ம் ஓகே.
அவர் வந்து வழக்கறிஞர் மூலிமா கோர்ட்டில் வந்து அப்ளை அப்ளை பண்ணுறாரு, ஒரு பெயிலுக்கு அப்ளை பண்ணுறாரு.
ம்
நான் வந்து இந்த தவறை பண்ணலை, சந்தர்ப்ப சூழ்நிலையினால நான் வந்து இந்த மாதிரி நான் தவறுதலாக இந்த வழக்கில் வந்து என்னை சேர்த்துருக்காங்க, எனக்கு பெயில் கொடுத்தா நான் வந்து இந்த மாதிரி விட்னஸை டேம்பர் பண்ண மாட்டேன், வேறு வே எந்த எந்த விதமான தவறுலையும் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து இது பண்ணும்போது அப்ரோச் பண்ணும்போது கோர்ட்டோட பார்வை எப்படி இருக்குன்னா, அந்த நிமிஷம் வரைக்கும் அவர் குற்றம் சாட்ட அவர் எஃப்ஐஆர் போட்டு ஒருத்தர் ரிமாண்ட் பண்ணால் உடனே அவர் குற்றவாளி இல்லை, இன்னும் விசாரணை ஆரம்பிக்கலை.
ம் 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 ஓகே.
குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் கோர்ட்டுக்கு வந்து அப்ரோச் பண்ணி பெயில் கேட்குறாரு.
ம் ம் ம்
அப்போது இன்டெஃபினட்டாக அவரை வந்து ஜெயிலில் வைக்க முடியாது, அதுக்கான இது கோர்ட்டுக்கு கிடையாது.
ம். ம்.
அதனால் அவருக்கு எந்த சூழ்நிலையில் பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு கோர்ட்டு பார்க்கும். எத்தனை நாளில் கொடுக்கலாம், எத்தனை நாள் அவர் இருந்திருக்காரு, எதை கன்சிடர் பண்ணி கொடுக்கலாம், ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்ஸாக என்ன சேஞ்ச் இருக்கா, இப்படி பார்த்து தான் பெயில் கொடுப்பாங்க.
ஓகே. ம். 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 ஓகே.
ஸோ இதுதான் நான் பெயிலபிள் செக்ஷன்னு போடும்போது
ஆனா எப்படி இருந்தாலும் பெயில் தான் கொடுக்க போறாங்களா? அப்புறம் ஏன் நான் பெயிலபிள் செக்ஷன் பேர் வைக்கிறாங்க?
செக்ஷனோட பேர் நான் பெயிலபிள்னா சீரியஸ் இன் நேச்சர்னு அர்த்தம்.
ஓ, ஓகே.
நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, four twenty kidnapping, abduction, rape, ரேப்னு சொல்லும்போது கேட்கும் போதே கோவம் வருது இல்லை?
ம். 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 ம்.
அப்போது அதெல்லாம் சீரியஸ் இன் நேச்சர்.
ம்.
ஸோ அதனால தான் அதை நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்னு சொல்கிறாங்க. அதாவது நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்ன்னும் போது உடனே வந்து அரெஸ்ட் செய்யப்படுவாங்க.
ம்.
இன்கேஸ் பெயிலபிள் செக்ஷன்ஸுக்கு வந்து எஃப்ஐஆர் போடப்படுது அப்படின்னா அந்த நபர்களை உடனே கைது செய்யறது கிடையாது போலீஸ்.
ம். நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்க்கு கீழே ஒரு நபர் மீது எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அவங்கள வந்து கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணணும்ன்றது நடைமுறை.
நடைமுறையில் உள்ளது
ஆஹ் மற்றபடி அவங்களுக்கு பெயிலே கொடுக்க கூடாதுன்னுலாம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஆனா இப்போ ஒரு சில சீரியஸ் கேசஸ் பத்திலாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, செக்ஷன்ஸ், அதாவது பெண் வன்கொடுமை சட்டம் இருக்கு, ஹரேஸ்மெண்ட் இருக்கு, ரேப் இருக்கு. இந்த மாதிரியான தீவிரமான குற்றங்கள்ல மாற்ற நபர்களுக்கும் அவங்க வெளியில வந்து என்ன பண்ண போறாங்க? ஏன்னா ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு, அஞ்சு வயசு குழந்தைய வந்து ஒரு ந- நபர் வந்து ரேப் பண்ணி கொலையே பண்ணிட்டாரு. அவருக்கு பெயில் கொடுக்குறாங்க. அந்த குற்றவாளி வெளியில வந்து அவருடைய அம்மாவையே ஜ- பணத்துக்காக ஜுவல்ஸ் அவங்க கொடுக்கலன்னு சொன்னதுக்காக மறுபடியும் ஒரு குற்றம் தான் இழைக்கிறாரு. ஒரு குற்றவாளி வெளியில வந்து புத்தரா ஒன்றும் திருந்தி வந்துடல, நாட்டுக்கு ஒன்றும் சேவை செய்யல, மிலிட்ரிக்கு ஒன்றும் போயிடல. அந்த மாதிரி தீவிரமான குற்றத்துல ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு எதுக்காக வந்து பெயில் கொடுக்கணும்? அவசியம் என்ன சார்?
நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம்.
ஆனால் கோர்ட்டோட பார்வைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
யார் ஒருவரையுமே இன்டெஃபினட்டாக ஜெயிலில் வைக்கக்கூடாது, ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால் வந்து இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது.
ம்.
ஒரு நபர் கைது செய்யப்பட்டார், எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யப்பட்டார்னா அறுபது நாளுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும்.
ம். ம். ஆனா அது நடைமுறையில நடக்குதா?
ஆனால் நடை நடைமுறையில் நடக்கிறது இல்லை. ஒருவேளை அறுபது நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்றால், போலீஸ் தரப்புலேருந்து தாக்கல் செய்யலைன்னா, அவரை சார்ஜ் ஷீட் போடப்படலைன்னா இமீடியட்டாக வந்து மேண்டேட்ரியாக அவரை பெயிலில் விடுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்குது.
ம். குற்றப்பத்திரிகைன்னா சார்ஜ் ஷீட் இல்லை. ம். ம்.
அப்போது வழக்கறிஞர் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த அந்த ப்ரொவிஷன்ஸை யூஸ் பண்ணி தான் அந்த இதை தாக்கல் பண்ணுவாங்க, பெயிலை தாக்கல் பண்ணுவாங்க. அப்போ இதில் சார்ஜ் ஷீட் போடப்படலை இந்த வழக்கில், அதனால் இவருக்கு மேண்டேட்ரியாக பெயில் கொடுக்கணுன்றது சட்டம்.
சோ இதுதான் சட்டத்துல இருக்க ஓட்டை அப்படின்னு சொல்றது.
கண்டிப்பாக.
ஓகே.
அப்போ மேண்டேட்ரியாக அவருக்கு பெயில் கொடுக்கப்படணும்னும் போது மேஜிஸ்ட்ரேட் அந்த பெயிலை கொடுக்குறாரு. பெயில் கொடுக்கும்போது சில க கண்டிஷன்ஸ் கம்ப்ளை பண்ணணும்னு சொல்லி பெயில் கொடுக்குறாரு.
ஆனா எஃப்ஐஆர் போடுறதுக்கே நிறைய சாட்சிகள் கேக்குறாங்க. ஏசி லெவல்ல, இன்ஸ்பெக்டர் லெவல்ல ஒரு விசாரணை நடந்து இந்த நபர் மீது இந்த குற்றம் அஹ், நிரூபணம் ஆகறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு, குறைஞ்சபட்ச உண்மை இருக்கு, சாட்சிகள் இருக்குன்ற பட்சத்துல தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. சும்மா போய் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம், ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் ஆஹ் அவ்வளவு சீக்கிரமாலாம் எஃப்ஐஆர் போட மாட்டா போட மாட்டாங்க நடைமுறையில நான் சொல்றேன். அப்படி இருக்கும் போது இந்த குற்றத்தோடைய தீவிரத்தை கன்சிடர் பண்ணி பெயில் கொடுக்காம இருக்கலாம் இல்லையா?
குற்றத்தோட தீவிரத்தை கன்சிடர் பண்ணி முன்ன மாதிரி இப்போ பெயில் கொடுக்கறது கிடையாது.
ம். ம், ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன விட இப்போ வந்து பெயில்னா நீங்கள் அந்த மாதிரி தீவிரமான குற்றங்களுக்கு பெயிலே கொடுக்கப்படுறது இல்லை. உடனே டிஸ்மிஸ் பண்ணுறாங்க பெயிலை.
பரவாயில்லையே. ம், ம், ம்.
நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரியான வழக்குகளை போய் இப்போ தீவிரமாக எடுத்து பாருங்கள்.
ம், ம்.
இப்போ வந்து கோர்ட்டு வந்து கடுமையாக வந்து இந்த குற்றங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காகவே உடனே அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுது.
ம்.
டிஸ்மிஸ் பண்ணுறத இதே மீடியாஸில் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, கொடுக்கப்படலை.
அப்ப கொஞ்சம் கொஞ்சமா சட்டத்துல இருக்க ஓட்டை அடைக்கப்பட்டுட்டு வருது.
கண்டிப்பாக. ஏன்னா இந்த க வழக்குகளோட தீவிரத்தை வந்து நீதிமன்றமும் உணருது நிச்சயமா. ஏன்னா இந்த மாதிரி வழக்குகளில் உடனே வந்து பிணை கொடுக்கப்பட்டால் அவங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான இழப்புகள் ஏற்படும், இல்லை வேற ஏதாவது த தவறுகளோ கொடுமைகளோ ஏற்படும், சாட்சிகளை கலைப்பதோ இல்லை அவங்களுக்கே வேற ஏதாவது ஒரு பெரிய குற்றங்களை இவங்க இழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீதிமன்றம் உடனே இப்போ இப்போ இருக்க காலகட்டங்களில் அப்படி கொடுக்கறது கிடையாது நிச்சயமா.
சாட்சிகளை கலைச்சிருவாங்க,
ஏன்னா அதோட தீவிரத்தை வந்து நீதிமன்றம் நிச்சயமா உணர்ந்திருக்கு.
சட்டப்பூர்வமா ஒரு பக்கம் இருந்தாலும் மனசாட்சி பூர்வமாவும் நடக்குது நீதிமன்றத்துல.
கண்டிப்பாக நடக்குது. சட்டப்படி நடக்கணுன்றது தான் நீதித்துறையோட சாராம்சம். இந்த சட்ட நீதித்துறையோட சாராம்சமாக இருந்தாலும் அந்த சட்டத்திலையும் சா நம்ம எங்களோட மனசாட்சி பிரகாரம் அவங்க நடந்து நடந்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எந்த அளவுக்கு பண்ண முடியும் அந்த நீதித்துறையோட சம்பந்தப்பட்டு டிராவல் பண்ணும்போது நாங்கள் சட்டப்படி தான் நடந்து ஆகணும்.
ஏன்னா ஆஹ் இப்ப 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 நடைமுறை நீங்க சொன்னீங்க. நான் ஒரு ஒரு வருஷமோ இல்ல ரெண்டு வருஷம் முன்னாடி இருக்கும் நியூஸ் பேப்பர்ல படிச்ச ஒரு நியூஸ். ஒரு ஸ்கூல்ல சென்னையில ஏதோ ஒரு வெளியூர்ல அவங்களோட சொந்தமான ஸ்கூலா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூலா எனக்கு தெரியல, ஞாபகம் இல்ல. தலைமை ஆசிரியர் எச்எம் வந்து போக்சோல அந்த அந்த ஸ்கூல்ல படிக்கிற மாணவியே வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு, பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்துற கேஸ்ல போக்சோ ஆக்ட்ல கைது செய்யப்பட்டிருக்காரு. அதே ஆசிரியர் வந்து பெயில்ல வெளியில வந்து ஒரு ஒரு வருஷத்துல ஒரு வருஷம் கழிச்சு பெயில்ல வெளியில வந்து அந்த ஆசிரியரை சஸ்பெண்டும் பண்ணல, இல்ல அவரோட சொந்த ஸ்கூலா இல்ல கவர்மெண்ட்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்து சஸ்பெண்ட்லாம் டிஸ்மிஸ்லாம் பண்ண மாட்டாங்களா, எப்படி அவர் மறுபடியும் ஆசிரியராகவே தொடர்ந்தாருன்னு எனக்கு தெரியல. மறுபடியும் இன்னொரு மாணவியை இரண்டாவது தடவையா வந்து பாலியல் ரீதியா தொந்தரவு கொடுத்து ரெண்டாவது தடவையா போக்சோல கைது செய்யப்படுறாங்க. உங்களுக்கு வந்து பெயில்ல வெளில வந்ததுனால தானே திருப்பியும் இன்னொரு மாணவி பாதிக்கப்படுறாங்க. சோ போக்சோ ஆக்டுக்கும் பெயில் ஏன் கொடுக்குறாங்க?
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், ஒருத்தர் அந்த போக்ஸ்கோ ஆக்ட்ல உடனே வந்து சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருந்ததுன்னா அவரால் பெயிலில் வெளியே வந்திருக்க முடியாது. ஆனால் சார்ஜ் ஷீட் போடப்படாத பட்சத்தில் அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டிருக்கும்.
சோ காவல்துறையினோட வந்து அசம்பந்தமான ஒரு போக்கு வந்து இதுக்கு ஒரு காரணமா இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக. ஆனால் போக்ஸ்கோ ஆக்ட் முன்ன மாதிரி கிடையாது. ஒரு டைமில் வந்து இந்த வழக்குகளை இன்டெஃபினட்டாக நடத்தக்கூடிய ஒரு பீரியட்லாம் இருந்தது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது.
மினிமம் ஒன் இயர்க்குள்ள கேஸ் நடத்தி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், ப்ரூவ் பண்ணி க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்.
ப்ரூவன் பண்ணி முடிச்சிடணும். ஓகே.
டே டு டே ட்ரையல் பேசிஸில் கூட கேசஸை நடத்துறதுக்கு ஜட்ஜுகள் இன்னைக்கு தயாராக இருக்காங்க, நீதிபதிகள் இன்னைக்கு தயாராக இருக்காங்க. அதுக்காக பல மணி நேரம் செலவு பண்ணுறாங்க. முன்ன மாதிரி வந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம தப்பிச்சிடலாம்.
எந்த விஷயம் என்ன தப்பு பண்ணாலும் பெயில்ல வெளில வந்துடலான்ற மாதிரி இருக்கு.
பெயிலில் வெளியே எல்லாருக்குமே பார்வை வந்து ஒருத்தர் பெயிலில் வெளியே வந்துடுறாங்க அப்படின்ற விஷயந்தான் இருக்குது. இது கூட எங்கேருந்து வருதுன்னா மீடியாவோட இம்பேக்ட். வெளியில வந்து ஒருத்தர் தவறு பண்ணிட்டு வராரு, உடனே வந்து பெயிலில் வெளியே வந்துடுறாரு, இது மாதிரி காட்டுறாங்க. அப்படிலாம் எந்த நபரும் உடனே வந்து தவறு பண்ணிட்டு வந்து உடனே பெயில எல்லாம் வெளியே வந்துடுறது கிடையாது. எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் அது கூட நடக்குது. நிச்சயமாக அந்த நம்பர் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஜெயில் ஜெயிலில் இருந்திருப்பாரு.
அது ஓகே சார். பதினஞ்சு நாளோ இல்ல நாப்பத்தஞ்சு நாளோ ரிமாண்ட்ல இருந்துட்டு வெளில வராங்க. வெளில வரவங்க திருப்பி குற்றம் தானே செய்யறாங்க.
அதை தான் சொல்கிறேன். அப்போ போலீஸ் என்ன பண்ணணும், இவர் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக உடனே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி, சார்ஜ் ஷீட் ஃபைல்டுன்னு சொன்னார்னா அவருக்கு பிணை கொடுக்காம இருக்கிறதுக்கு நீதிமன்றமும் இது பண்ணும். அப்போ வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணலை, அப்போ அவர் அறுபது நாளைக்கு மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலை அப்படின்னா மேண்டேட்டரி அவருக்கு பெயில் கொடுக்க வேண்டியது ஒரு நீதிமன்றத்தோட கடமை ஆயிடுது. அப்போ நீதிமன்றம் அவரை வெளியில் எடுப்பது.
ஓகே, காவல்துறையினரோட மெத்தன போக்கு தான் முக்கிய காரணமா இருக்கு.
அப்போ அதுக்கான அதுக்கான ஷூரிட்டிஸ் அதுக்கான ஷூரிட்டிஸ் கொடுத்து அவங்க வந்து வெளியில் வராங்க. வெளியே வந்துட்டு திருப்பி அதே தவற இழைக்கிறாங்க. அந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுன்றதான் நீதிமன்றத்தோட பார்வை. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் அது மாறி போகுது. ஆனால் கவர்மெண்ட்டு தீவிரமான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. ஆனால் சில கவர்மெண்ட்டில், அதாவது இப்போ நீங்கள் சொல்லிங்களே பள்ளிகளில் இந்த மாதிரி தவறு நடக்குதுன்னு, அந்த மாதிரி பள்ளிகளில் தவறு நடக்குதுன்ற பட்சத்தில் அவரை திருப்பி அந்த பள்ளியில் சேர்க்காம, வேலையில் சேர்க்காம இருப்பது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும்.
அந்த மாதிரியான நடவடிக்கை வந்து கவர்மெண்ட் சைட்ல செய்யணும்.
அந்த மாதிரியோட விஷயங்கள் நடவடிக்கை கவர்மெண்ட் கண்டிப்பாக செய்யணும். அதை தான் நான் இங்கே முன்வைக்கிறேன். அது போலீஸில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாரு அப்படின்னா அவரை எந்த இடத்துலையும் டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்க. துறை ரீதியாக அவரை மாற்றி வைப்பாங்க, இல்லை வேற வேற ஏதாவது வந்து சஸ்பென்ஷனில் வைப்பாங்க. சஸ்பெண்ட் தான் பண்ணப்பட்டிருப்பார். அவர் வந்து அப்போதைக்கு குற்றவாளி, டிஸ்மிஸ் பண்ணப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துலேயும் அந்த கேஸை பற்றி எல்லாம் மறந்துருப்பாங்க. அவருக்கு சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணி அவர் திருப்பி வேலையில் போய் சாய்ந்த சேர்ந்துருவார். அவர் பாட்டு ஜாலியாக வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பார்.
லஞ்சம் வாங்கின கேஸ்ல எல்லாம் கூட இப்படிதானா? ஓகே.
இது மாதிரி நடந்துட்டு இருக்கும். இதை யாராவது ஒருவர் கண்டுபிடிச்சி கொண்டு கொண்டு வர வரைக்கும் பார்வைக்கு, சட்டத்தின் பார்வைக்கும் நீதிமன்றத்து பார்வை கொண்டு வர வரைக்கும் தெரியாது.
எல்லாருமே எப்பவுமே பொதுவா சொல்லக்கூடாதுன்றீங்க. எந்த அளவுக்கு வழக்கறிஞர்கள் மனசாட்சிப்படி வந்து கேஸ் எடுக்கிறாங்க? இல்லைன்னா வந்து ஏன்னா எல்லா குற்றவாளிக்கும் ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க. குற்றம் நிரூபிக்கப்படுற வழக்கு குற்றவாளிக்கும் வந்து ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க. எதனால ஒரு குற்றவாளிக்கும் ஒரு வழக்கறிஞர் வந்து வாதாடுறாங்க?
அதாவது வழக்கறிஞரோட தொழில் அது, அவர் அவரோட வேலை. தன்னை குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து தன்னை அப்ரோச் பண்ணி இந்த கேஸை நீங்கள் நடத்தி கொடுக்கணும், என்ன எனக்காக டிஃபெண்ட் பண்ணி நடத்தணும்னு சொல்லும்போது அந்த வழக்கறிஞரை அவர் காப்பாற்றுறதுக்காக என்ன வழி இருக்குன்னு பார்க்கறது ஒரு வழக்கறிஞரோட தொ- அதுக்காக அவர் பல கிரிமினாலஜிலேருந்து மற்ற விஷயம் எல்லாம் படித்து தான் அந்த இதுக்கு வரார்.
இல்ல இதுல எத்திக்ஸ் எல்லாம் எதுவும் இல்லையா சார்?
இல்லை, எத்திக்ஸ் உண்டு. அதாவது தன்கிட்ட வர கிளைண்ட்டை காப்பாற்றி சேவ் பண்ணுன்றது ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்.
இது அநீதி அநீதிக்காக குரல் குரல் கொடுக்கறதுன்னு ஆயிடாதா?
அதான் இதில் இருக்கு. அணி அணி அநீதிக்கு குரல் கொடுக்கறதுன்றது கிடையாது. தன் அதாவது அவர் தவறு செய்திருப்பாருன்னு தெரியும், தெரிஞ்சுமே காப்பாத்துறதுக்கான வழக்கறிஞர்கள் இருக்காங்க. ஆனா அதே இடத்துல தான் அவங்க அநீதி செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்க கூடணும்னு சொல்லக்கூடிய வழக்கறிஞர்கள் அங்கதானே இருக்காங்க, அதே இடத்துல தானே இருக்காங்க.
அதே இடத்துலதான் இருக்காங்க. அதான் சொல்றேன், எத்தனை சதவீத வ- வழக்கறிஞர்கள் வந்து நேர்மையா இருப்பாங்க?
நிச்சயமாக வந்து பிராக்டிஸ் பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள், உயர்நீதிமன்றத்துல பல காலமாக பிராக்டிஸ்ல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், தினம் தினமும் கோர்ட்டுக்கு வரக்கூடிய வழக்கறிஞர்கள் நிச்சயமாக ரொம்ப கரெக்டாக நடந்துக்கக்கூடிய வழக்கறிஞர்களாக தான் இருப்பாங்க. வெளியே பஞ்சாயத்து பண்ற வழக்கறிஞர்களை பத்தி நான் பேச விருப்பப்படல. ஏன்னா இன்னைக்கு வழக்கறிஞர்கள் பேரை வச்சு ஸ்கேம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய கட்ட பஞ்சாயத்துலாம் நடக்குது.
கட்ட பஞ்சாயத்தான இன்னொன்று சொல்றீங்க, வ வழக்கறிஞர்களுக்கு பொண்ணு கொடுக்கவோ இல்லைன்னா வந்து போலீஸ்காரனுக்கு பொண்ணு கொடுக்கவோ பயப்படுறாங்கன்னு. உண்மையிலே சொன்னா வழக்கறிஞர்களுக்கு பொண்ணு கொடுத்தா எல்லாருமே சந்தோஷமா தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா கோர்ட்ல என்னென்ன நடவடிக்கைகள்லாம் நடக்குதுன்ட்டு வழக்கறிஞர்கள் டெய்லி பாக்குறாங்க. அதனால மனைவி நம்ம சந்தோஷமாவே வச்சுப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல வழக்கறிஞர் தன்னோட மனைவியை கொடுமைப்படுத்தினார், வழக்கறிஞர் தன்னோட மனைவியை அடித்தார், வராது.
நியூஸ் வெளில வருமான்னு தெரியலையே சார்.
ஏன்னா பண்றது இல்லை, இதான் உண்மை.
ஓகே. ஒரு பெண் வந்து ஒரு ஹராஸ்மெண்ட் இல்ல இ- இந்த மாதிரியான ஏதோ ஒரு பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடுறாங்க, அந்த கேஸ் வந்து பெயிலுக்கு வருது, ஒரு பதினஞ்சு நாள்லயோ இல்ல முப்பது நாள்லயோ பெயிலுக்கு வருது. அந்த பெயில் அவங்க வந்து உண்மையிலே குற்றவாளி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுக்கூடிய எல்லா எவிடன்ஸும் இவங்க கிட்ட இருக்குன்ற பட்சத்துல அவங்களுக்கு பெயில் கிடைக்க விடாம பண்றதுக்கு எதனா வழி இருக்கா?
பெயில் கிடைக்க விடாம பண்ணணும் அப்படின்னா தான் பாதிக்கப்பட்ட நபர் அவங்க வந்து ஒரு வழக்கறிஞருக்கு நியமிச்சு இடைமனு இன்டர்வீனர்னு ஒரு பெட்டிஷன் போடணும். அந்த இன்டர்வீனர் பெட்டிஷன் போட்டு இவங்க இந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு பெயில் இப்போ கொடுத்தீங்கன்னா எனக்கு இது சிக்கலாக அமையும், என்னை இவங்க மிரட்டவோ இல்லை வேற ஏதாவது தவறான விஷயங்களை செய்யவோ வாய்ப்பு இருக்கு, என்னை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்க வாய்ப்பு இருக்கு, அதனால இவங்களுக்கு பெயில் தரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கு.
எவ்வளவு நாள் இந்த மாதிரி பெயில் கொடுக்காம தடுக்க முடியும்?
நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க பெயில் கொடுக்காம தடுக்கலாம்,
தடுக்க முடியும். ஆஹ் அப்போ அறுபது நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட் போட வச்சுட்டாங்கன்னா அறுபது நாளைக்கு பெயில் கொடுக்காம தடுக்க முடியும்.
கண்டிப்பாக தடுக்க முடியும்.
அறுபது நாளா தொண்ணூறு நாளா சார் சார்ஜ் ஷீட்டு?
அறுபது நாள், இப்போ
அறுபது நாள் மாத்திட்டாங்க. முன்னாடி தொண்ணூறு நாள் இருந்ததுல.
தொண்ணூறு நாட்கள் இருந்தது.
Bailable section, non bailable section, non bailable செக்ஷனுக்கு ஏன் வந்து பெயில் கொடுக்குறாங்க, பெயில் கொடுக்காம தடுக்கிறதுக்கு என்ன பண்றது, எல்லாத்த பத்தியும் எங்களுக்கு விரிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.